தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடியில் திமுக செய்த படுகொலை கடும் ஆவேசத்துடன் பேசும் அண்ணன் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். மணற்கொள்ளையை தடுக்க முயன்ற கிராம நிர்வாக அலுவலர் லூர்து பிரான்சிஸோட படுகொலைக்கான காரணம் திமுக அரசு தான் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாருங்க. தூத்துக்குடி மாவட்டம் முறப்பு நாடு கோவில்பத்து கிராம நிர்வாக அலுவலர் லூர்து பிரான்சிஸ் அவர்கள் மணற்கொள்ளையர்களால் வெட்டி கொல்லப்பட்ட ஒரு கொடூரமான நிகழ்வு வந்து வன்மையான கண்டனத்திற்குரியது. மணற்கடத்தை தடுக்க முயன்றதற்காக அரசு அலுவலகத்திற்குள்ளே புகுந்து அவரை வந்து இப்படி ஒரு விடயம் செய்யக்கூடிய அந்த தைரியம் அவர்களுக்கு யார் கொடுத்தது? மேலும் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு என்பது முற்றாக சீரழிந்து விட்டது என்பதுதான் இதை காட்டுகிறதுன்னு சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்து வருவதன் அதன் காரணமாக கொலைகள், கொள்ளைகள், ஆணவ படுகொலைகள், பாலியல் வன்கொடுமைகள், கொடும் குற்றங்கள் நடைபெறாத நாட்களே இல்லை என்ற அவல நிலை சூழலில் பெண் குழந்தைகளின் பாலியல் வன்கொடுமையை செய்த திமுக கவுன்சிலர் குறித்து ஒருபுறம் சட்டமன்றத்தில் விளக்கம் அளித்துவிட்டு மறுபுறம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதாக அதே சட்டமன்றத்தில் கூறிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தற்போது பட்ட பகலில் அரசு அலுவலகத்தில் நடைபெற்றுள்ள இந்த படுகொலைக்கு என்ன பதில் கூறப்போகிறார்? அது மட்டுமன்றி தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் முறைகேடான கனிம வள கொள்ளையை ஆதரித்து கனிம வள கொள்ளையர்களுக்கு துணை போகும் திமுக அரசின் மண்ணின் வளத்திற்கு எதிராக ஆட்சி நிர்வாகமே மணற்கொள்ளையை தடுக்க முயன்ற அரசு அதிகாரியை பட்ட பகலில் வெட்டி கொலை செய்யும் அளவிற்கு மணற்கொள்ளையர்களுக்கு துணிச்சலை தந்தது. ஆகவே திமுக அரசு இனியேனும் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் மணல் மற்றும் மலை கனிமங்களை கடத்தும் வன கொள்ளையர்களுக்கு எதிராக உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து கனிம வள கொள்ளைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கிராம நிர்வாக அலுவலர் லூர்து பிரான்சிஸை கொலை செய்த கொடூரர்களை விரைந்து கைது செய்யும் தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு. இந்த நிகழ்வு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.